அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அன்பு மருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தனது பிள்ளைகளை விட. அருமையான நேயர் பெருமக்களே, நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகளை எந்த அளவிற்கு நேசிக்கக்கூடியவராய் நாம் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டா கூட தாங்கிக் கொள்ள முடியாது. அதே போல தன்னுடைய பிள்ளைகள் ஏதாவது விருப்பப்பட்டு விட்டால் அவங்களுக்கு உண்டான தேவைகளை உடனடியாக வாங்கி கொடுக்கிறோம். இது அன்பு. தம்முடைய பிள்ளைகளை நேசிப்பது தவறல்ல. ஆனாலும் கூட தம்முடைய பிள்ளைகளை விட பிறரின் பிள்ளைகளை நேசிப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அபிபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் கூறுவார்கள், என்னுடைய தந்தை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அவங்களோட நானும் பள்ளிவாசலில் இருக்கிறேன். அப்போ என்னிடத்துல பசித்தால் உண்பதற்கு சில ரொட்டி துண்டுகளை நான் வச்சிருந்தேன். அந்த நேரத்தில் பள்ளிவாசலில் ஒருவர் நின்று கொண்டு பசிக்குது, ஏதாவது சாப்பிடுவதற்கு உணவு கொடுத்தா நான் பசியா இருக்கிறவேனே என்று யாசகமாக கேட்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்தாங்க, தன்னுடைய மகனார் பசியை ஏற்படுகிற பொழுது தன் பசியை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி வைத்திருக்கக்கூடிய அந்த ரொட்டி துண்டை பார்க்குறாங்க. தன்னுடைய மகன் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரொட்டி துண்டை வாங்கி கேட்கிற யாசகருக்கு கொடுத்துட்றாங்க. தன்னுடைய மகன் பசியாக இருக்கிற சமயத்தில் உண்பதற்காக வேண்டி எடுத்து வரப்பட்ட அந்த ரொட்டி துண்டை தன்னுடைய மகனின் பசியை கூட பாராமல் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னிடத்தில் ஒருவர் வந்து பசிக்கிறது, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்ட மாத்திரத்தில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம அப்படி செய்வோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. செய்ய மாட்டோம். அப்படி நாம் செய்யவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலை என்ன? சஹாபா பெருமக்களுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு இதுதான். ஆனாலும் கூட பெருந்தன்மையான மனசு இருக்கணும். தம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகிறோம், தவறு கிடையாது. அதே நேரத்தில் நாம் பிள்ளைகளோடு வெளியில் எங்கேயாவது செல்கிறோம் என்று சொன்னால், ஏதாவது எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்களேன், ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுங்களேன், ரொம்ப பசியாக இருக்குதுன்னு சில யாசகர்கள் கேட்பாங்களா இல்லையா? அப்போது முடிஞ்ச அளவு என்ன செய்யணும், அவங்களுக்கு உதவியாக நம்ம இருக்கணும்.
உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னொரு ஒரு நிகழ்வு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமக்கு உதவ ஒரு பெண்மணி தேவை இருக்கிறது என்று ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல கேட்டு அனுப்புகிறார்கள். அந்த சமயத்தில் நமக்கு உதவியாக இருக்க ஏதாவது ஒரு பெண் கிடைக்கலாம். தன்னுடைய தந்தையார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல போய் தன்னுடைய வீட்டு வேலைக்காக வேண்டி பெண்கள் யாராவது இருந்தால் வேலைக்கு கேட்கலாம் என்று போகிறாங்க. அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரோடு பேசி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ கேட்க கூச்சப்பட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போது தன்னுடைய மனைவி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா மிகுந்த கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற வருத்தப்பட்டு மருமகனாக இருக்கக்கூடிய அலி ரதியல்லாஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வேகமாக போகிறாங்க. போகிற அந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதே போல் தன்னுடைய தோழர்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கிற பொழுது அலி ரதியல்லாஹு அவங்க, யா ரசூலல்லாஹ், உங்களிடத்துல ஒரு தேவையை நாடி வந்திருக்கிறேன், என்ன தேவை சொல்லுங்க. இல்லை, உங்களுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா வீட்டில் வேலை பார்க்கிற சமயத்தில் சிரமங்களை படுறாங்க, சில கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆகையினால உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பணியாட்கள் யாராவது இருந்து அனுப்பி வச்சா உங்கள் மகளுக்கு உதவியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மருமகன் அலி ரதியல்லாஹு கேட்குறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய மகள் வீட்டு வேலைகள் செய்வதிலே கஷ்டப்படுகிறாரா? என்னுடைய தோழர்களில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ அதைவிட மிகவும் கஷ்டப்படக்கூடியவராக இருக்கிறார்கள், அதைவிட மிகவும் சிரமத்திற்கு இருக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். வருமானம் கிடையாது, பசிக்கும் நேரத்தில் உண்பதற்கு உணவு கிடையாது, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான விஷயத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்களே, அப்படி என்னுடைய தோழர்கள் கஷ்டப்படுகிற அந்த நபர்களை நான் எப்படி அனுப்ப முடியும்? அவர்களுடைய தேவையை சீராகும் வரை இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லி அலி ரதியல்லாஹு அவங்கள நபிகள் நாயகம் திருப்பி அனுப்பிட்டாங்க. ஆக தன்னுடைய குடும்பத்தாருக்கு முன்னுரிமை கொடுப்பதை விட பிறருக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னுரிமை வழங்கியிருக்கிறார்கள். அதில் தான் பரக்கத்து இருக்கிறது. நம்முடைய செல்வத்திலும் நம்முடைய குடும்பத்திலும் பரக்கத்து வேண்டுமா? பிறரையும் சந்தோஷப்படுத்தி மகிழ்வித்து வாழ்கிற பொழுது அது நமக்கும் கிடைக்கும் என்பதைத்தான் நபி அவர்கள் கூறுவார்கள். அத்தகைய வாழ்க்கையை வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.